தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுடன் கூட்டணிக்கு சம்மதம், ஆனால் சீமான் விதித்த நிபந்தனை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியும் விஜய் கட்சியும் கூட்டணி என்று தமிழக அரசியலில் பேசப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை வைத்தார். ஒருவேளை தமிழ் தேசியத்தை மையமாக வைத்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பார் என்று கருதப்பட்டது. ஆனால் கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெற்ற தன்னுடைய கட்சியின் முதல் மாநாட்டில் பேசிய விஜய், தமிழ் தேசியமும் திராவிடமும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்று கூறினார். மேலும் பெரியார் தங்களுடைய கொள்கை வழிகாட்டி என்று கூறினார். உடனடி உடனடியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜய் பாதை வேறு, என்னுடைய பாதை வேறு என்று தெளிவுபடுத்தி இருவருக்கும் கூட்டணி எதுவும் கிடையாது என்று முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் தனித்தே போட்டி என்று அறிவித்துவிட்டது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கவில்லையா என்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கேட்டபொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து கூட்டணிக்கு சம்மதம், ஆனால் விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை வழிகாட்டியான பெரியாரை தூக்கி எறிந்துவிட்டு வர வேண்டும். இது பெரியார் மண் என்று சொல்கிறார்கள், ஆனால் நாங்கள் சொல்கிறோம் பெரியாரே ஒரு மண்ணுதான் என்று சொல்கிறோம். எங்களுக்கு ஆயிரம் பெரியார்கள் உள்ளார்கள், அடுத்த பெரியார்கள் எங்களுக்கு தேவையில்லை. தமிழக வெற்றி கழகம் விஜய் இருவரும் தந்தை பெரியாரை தூக்கிவிட்டு திராவிடத்தை தூக்கிவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு வந்தால், தந்தை பெரியாரையும் திராவிடத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு வந்தால் கூட்டணிக்கு தயார். நாங்கள் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், நாங்கள் போய் யாருடனும் கூட்டணி சேர வேண்டிய அவசியமில்லை. எங்களுடன் வந்து வேண்டுமானால் கூட்டணி சேரட்டும், ஆனால் பெரியாரையும் திராவிடத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு வர வேண்டும் என்று தெளிவாக கூறினார். நடிகர் விஜய் பெரியாரை தூக்கிவிட்டு அரசியல் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் அரசியல்வாதி, கொள்கைவாதி கிடையாது, ஒரு சுயநலவாதி, வாக்கு பொறுக்கி அரசியல் மேற்கொள்பவர் தான். பெரியாரை தூக்கிவிட்டு எறிந்துவிட்டு வந்தால் அவருக்கு ரெட்டியார்களுடைய ஓட்டு கிடைக்காது, நாயுடு சமூகத்துடைய வாக்கு கிடைக்காது, அருந்ததிய சமூகத்து வாக்குகள் கிடைக்காது. ஆகவே பெரியாரை தமிழக வெற்றி கழகமோ விஜயோ தூக்கி எறிய மாட்டார்கள். ஆக நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைக்க கூட்டணி அமைக்க வாய்ப்பு எதுவும் கிடையாது.